எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து என்ன வேலை செய்கிறோம்னா, இந்த பயறு தான் வறுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பயரை வறுத்து உடச்சி வச்சுக்கிட்டோம்னா கஞ்சி வைக்கலாம், பயிர் கஞ்சி வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், கொழுக்கட்டைக்கு நம்ம ஈடு செய்யலாம். இதேமாரி கருக விட்றாத ஏலம் வறுவலாக வறுக்கணும். இது வறுக்கிறது வந்து இந்தமாரி படார் படார்னு சத்தம் கேட்கும். அந்த பதத்தில் நம்ம அதை இறக்கிடணும். கருவை விடாத ஏலம் வறுவலாக வறுத்துக்கணும். இப்போ இது வறுபட்டுட்டு இதே போல் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இந்த பயரை வந்து ஆறுன பிறகு இயந்திரத்தில் உடைக்கிறப்ப காமிக்கிறேன். இந்த பயரை அப்படியே லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு லேசாக அப்படி தூக்கி தூக்கி விட்டோம்னா நல்லா அழகாக ஒரு ரெண்டு ரெண்டாக உடஞ்சி கொட்டும். இல்லைன்னா அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து நொறுங்கி மாவாயிடும். அப்படியே தூக்குனா மாரி தூக்கி தூக்கி விட்டு உடைக்கணும். இப்போ இந்தமாரி வேலையெல்லாம் இப்போ யாருமே செய்யறதில்ல, யாரோ ஒருத்தர் தான் செஞ்சிகிட்ருக்குறோம். அதனால் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நான் இதில் முக்கால்வாசி இருந்துச்சு பயறு, உடச்ச பயறு. அதை புடச்ச உடனே இவ்வளவு தான் தேறினது. அதில் ஒதுங்கின நொய்யி இதை வந்து நம்ம துவையெல்லாம் அரைச்சிக்கலாம் வச்சுக்கிட்டு. இது அதில் இவ்வளவு தூசு ஒதுங்கியிருக்கு பாருங்க.